தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
சார், இப்போ இந்த காயின் வெளியிட்டாங்க இல்லையா, 100 ரூபாய் கலைஞருக்கு, அதை கடுமையாக விமர்சிக்கிறார் எதிர்கட்சி தலைவர். அது என்ன உள்நோக்கம் இருக்கா?
அவர் விவரம் இல்லாம பேசியிருக்கார் சார். அவர் நான் சொல்லுவார், அவருக்கு இதே மாதிரிதான் அண்ணாவுக்கு வெளியிட்டாங்க, இதே மாதிரிதான் எம்ஜிஆருக்கு வெளியிட்டாங்க. அதே அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அதை பார்க்க முடியல அவருக்கு, அதை பார்க்கல, இதை குறை சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே பாபா. சார், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் உங்க நீண்ட நாள் கனவு. ஆனால் நீங்கள் தான் முதல் முதல் பிளான் பண்ணி அதை ரெடி பண்ணீங்க. ஆனால் எடப்பாடி என்ன சொல்றாரு, 90% பணிகள் நாங்கள் பண்ணோம், அவங்க லேபிள் ஒட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை பற்றி என்ன சொல்றாரு?
லேபிள் ஓட்டுறவங்க கேட்கிறாரு பாவம். அதை பற்றி நான் ஒன்றும் பதில் சொல்ல விரும்பல.
சார், இப்போ இந்த காயின் வெளியிட்டாங்க இல்லையா, 100 ரூபாய் கலைஞருக்கு, அதை கடுமையாக விமர்சிக்கிறாரு எதிர்கட்சி தலைவர். அது என்ன உள்நோக்கம் இருக்கா?
அவர் விவரம் இல்லாம பேசியிருக்கார் சார். அவர் நான் சொல்லுவார், அவருக்கு இதே மாதிரிதான் அண்ணாவுக்கு வெளியிட்டாங்க, இதே மாதிரிதான் எம்ஜிஆருக்கு வெளியிட்டாங்க. அதே அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அதை பார்க்க முடியல அவருக்கு, அதை பார்க்கல, இதை குறை சொல்லியிருக்காங்க.
பிஜேபி தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு, இதில் அரசியல் கலக்க வேண்டிய அவசியம் இல்லை, எடப்பாடி சொல்வது தவறு அப்படின்னு சொல்றாரு சார்.
ஆமாம், இது ஒரு மறைந்த தலைவருக்கு ஒரு மரியாதை செலுத்துகிறார்கள். மாற்று கட்சி எண்ணமுடையவர்கள் கூட வந்து பாராட்டுகிறார்கள். தமிழ்நாட்டினுடைய மறைந்து விட்டவர்களை பற்றி யாரும் அதிகமாக பேசுவதில்லை. ஆனால் சிலர் தான் மறைந்து விட்ட தலைவரை கூட தாறுமாறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வகையிலே அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர காழ்ப்புணர்ச்சி காட்டக்கூடாது.
கீழ்பவானி அணையிலிருந்து தண்ணீர் வரும், அது கசிவு நிறைய கால்வாய்கள்ல கசிவு இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் குற்றச்சாட்டு. கீழ்பவானி அணை அந்த கால்வாய்கள் நீர் கசிவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்னால போய் சேரல.
அந்த கால்வாய்களைத்தான் சீர் செய்வதற்கு நாங்கள் சுமார் 900 கோடி ரூபாய் ஒதுக்கி பண்ணோம். ஆனால் அங்கே இருக்கிற விவசாயிகள் அதை சீர் பண்ணக்கூடாதுன்னு 2 வருஷமாக தகராறு. அவங்களை கெஞ்சி கூத்தாடி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஆனால் பழைய காலத்தை வச்ச மரங்கள் அவையெல்லாம் வேர் விட்டு அந்த கரையே பழந்து விட்டுருக்கு. அதனால் மரங்களை எடுத்து விட்டு கீழே தரை போட்ட வேண்டும். தரை போட்டால் எங்களுக்கு தண்ணி வராது, ஊறாதுனாங்க. சரி விட்டுரு, சைடில் போடணும், அதுவும் போடக்கூடாதுனாங்க. பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு.
காவிரி
நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு இருந்ததுங்களா? நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு இருந்ததா?
அது அரசாங்கத்தில் கேட்கணும்.
காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் மத்திய அரசு செயல்படுத்த போறாங்க. அதுல மாநில அரசு எந்த அளவுக்கு அதுல ஈடுபடும்? காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம்
பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவரையும் நான் அந்த காலத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பொதுப்பணித்துறை அமைச்சர் தான், இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
வேலூர் மாவட்டத்தில் நிறைய பிரிட்ஜ் வேலூர் மாவட்டத்தில் நிறைய பிரிட்ஜ் எல்லாம் வந்து
தென்பெண்ணை பாலாறு புதிய மதிப்பீடு, தென்பெண்ணை பாலாறு இணைப்புக்கு புதிய மதிப்பீடு.
இப்போ அந்த சித்தூர் பஸ் ஸ்டாண்டும் சில்க் மில்லுக்கும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொன்னீங்க. ஃப்ளைஓவர் என்ன?
சரி, பண்ண போகிறோம். நாளைக்கு வேலு வர்றாரு, அது கூட வச்சிருக்கிறேன்.
அதே போல தென்பெண்ணை பாலாறு சாத்தியமா இருக்கா சார்? அத்திக்காடு தென்பெண்ணை பாலாறு நம்மளுக்கு ஒரு நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை.
என்னுடைய லட்சியம் அது. அதுக்காக நான் அந்த 2 வருஷத்துல எப்படியாவது முயற்சி எடுக்கணும்.
ஆய்வு பணி முடிஞ்சுச்சா சார்? தென்பெண்ணை பாலாறு ஆய்வு குழு ஒன்று போட்டிருந்தோம்.
அதெல்லாம் பண்ணிக்கிட்டு என்னத்துக்கு ஒரு நோட்டி நோட்டி அது கேட்குறீங்க, கொடுங்க. அதுக்கு 10 பேர் வர வருஷத்துக்கு
சார் மதிப்பீடு போட சொல்லியிருக்காங்க.
சார், உங்களோட மேலான கவனத்திற்கு கடந்த வாரத்துல 2 நாள் பெஞ்ச மழைக்கு காட்பாடியில பல்வேறு பகுதிகள் வந்து தனித்தீவு போல காட்சி அளிச்சது. அதுக்கு பொதுமக்கள் ஒரு பரவலான குற்றச்சாட்டுனா சரியான கால்வாய் வசதி இல்லை, தூர்வாரல, அதனாலதான் இந்த மாதிரி தண்ணி தேங்குது. 2 நாள்ல ஒரு 100க்கும் மேற்பட்ட மக்கள் ரொம்ப கடுமையான பாதிப்பு.
எந்த தூர்வாரினாலும் எந்த கால்வாய் வெட்டினாலும் பொழிந்த மழைக்கு ஈடு கொடுக்காது. அவ்வளோ மழை பெஞ்சா என்ன பண்ண முடியும்?
அதே போல
டெட் லாங்குவேஜ், செத்து போன மொழி, அது பேசவே முடியாது, தெரியாது.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.